Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற பகுதி சபா கூட்டத்தில் பெண்களின் வாழ்வாதார முன்னேற்றத்திற்காகவும் அவர்களின் உரிமையை மீட்டெடுக்கும் விதமாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பல்வேறு திட்டங்களை வகுத்து வருவதாக மேயர் ராமகிருஷ்ணன் பெண்கள் மத்தியில் எடுத்துரைத்தார்.
அதனுடைய திருநெல்வேலியுடைய மாநகராட்சிக்கு தமிழ்நாடுடைய முதலமைச்சர் எண்ணற்ற திட்டத்தை நமக்கு தந்து கொண்டிருக்கிறார். சாலையிலிருந்து சுகாதாரத்திலிருந்து அவ்வளவிற்கும் நம்ம நிதியை நிறைய கொடுத்துருக்கார். என்ன காரணம்னா, நம்மளுடைய மாவட்டத்துக்கு ஒரு பொறுப்பு அமைச்சராக அண்ணன் நேரு அவர்களும் நாடாளுமன்ற குழுவுடைய குழுவுடைய தலைவர் சகோதரி கனிமொழி அம்மா அவர்களும் போன்ற நமக்கு நல்ல ஒரு திட்டத்தை கொடுக்கக்கூடிய நல்ல தலைவர்களை நமக்கு மாண்புமிகு முதல்வர் கொடுத்துருக்கார். அதேமாதிரி உங்களுக்காக மகளிர் மேம்பாட்டு திட்டத்துக்காக துணை முதலமைச்சரை நியமித்தார். என்ன காரணம்னா, பெண்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்கு பூர்த்தி செய்யணும்னு சொல்லி அதுக்குன்னு தன்னுடைய துறையை வந்து தன்னுடைய ம மகன் அப்படின்றவங்க துணை முதல்வருங்கிற ஒரு பொறுப்பை இது பண்ணி அந்த கொடுத்ததுனால் இன்னைக்கு மகளிருக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் இன்னைக்கு நிறைய திட்டத்தை கொடுத்துக்கிட்டார். முத முதல் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட திட்டம் ஒன்று, பெண்களுக்கு பேருந்து. அந்த பேருந்தில் நீங்கள் ஏறி சென்றலாம், எந்த இடத்துக்கு போகணுமோ ஏறி சென்றக்கூடிய நிலையிலே அந்த பேருந்து உங்களுக்கு இலவ இலவசமாக நீங்கள் இப்போ இலவசங்கிறது நம்ம சொல்லக்கூடிய நிலை என்னன்னா, அது உங்களுக்கு உரிமை. அந்த உரிமையைனா நாங்கள் இலவசங்கிற சொல்லக்கூடாது. உங்களுடைய உரிமையை பெண்களுக்கு உரிமையாக பஸ்ஸு சென்று வர்றதுக்காக உரிமையை கொடுத்துள்ளார். அடுத்தால மாணவிகளுக்கு அதே மாதிரி கல்லூரி படிக்கிறதுக்கு கூடிய தொகையை கொடுத்தார். மாணவிகளும் மாணவர்களுக்கும் கொடுத்தார்கள். அதே மாதிரி இன்னொரு நிலை, பெண்களுக்கு கலைஞருடைய உரிமைத்தொகை என்னன்னா, உரிமைத்தொகை என்ன, பெண்களுக்கு உரிமையை கொடுக்கணும். அந்த உரிமையை தான் பெண்களால் தான் இந்த நாட்டை முழுமையான இடத்துக்கு கொண்டு வர முடியும். பெண்களுக்கு உரிமை தொகையை மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தார்கள். அந்த ஆயிரம் ரூபாய் ஏன் உங்கள் கையில் கொடுத்தீங்களா? ஆண்கள் கையில் கொடுக்கக்கூடாது, பெண்கள் கையில் கொடுத்தா தான் சிக்கனமாக இருந்து அந்த ஆயிரம் ரூபாயை குடும்ப செலவுக்கு சரியாக ஆகுங்கிற நிலையை தலைவர் கலைஞர் உடைய திட்டத்திலே அந்த உரிமை தொகையை வந்து தமிழ்நாடு முதல்வர் அந்த துறையுடைய அமைச்சர் சகோதரர் உதயநிதி அவர்கள் உங்களுக்கு கொடுத்தார். நீ அது மட்டும் உங்களுக்கு விட்டு வைக்கவில்லை. நீங்கள் வந்து எல்லாரும் ஒரு அம்மா வந்து நம்ம ஒரு செய்தியில பார்க்கும்போது அரசா ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா எனக்கு பொங்கல் விட நல்லா இருக்கணும், ரெண்டாயிரம் ரூபா தானமா கேட்டேன், நான் மூவாயிரம் ரூபா உனக்கு தாரேன் அப்படின்னு சொல்லி மூவாயிரம் ரூபா கொடுத்தாங்க. எதுக்காக சொல்லணும்னா, நம்மளுக்கு வந்து தலைவர் வந்து இன்னைக்கு தளபதி ஐயா முதல்வர் அவர்கள் வந்து உடைய எண்ணம் என்னன்னா, பெண்களுடைய முழு வளர்ச்சி. அவங்க இன்னைக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து ஒரு காலத்தில் பதினெட்டு சதவீதத்துக்கு போராடி கொண்டிருந்தார்கள். அப்புறம் அது முப்பத்தி மூணு சதவீதமாக வந்தது. ஆனால் தளபதி வந்ததுக்கு அப்புறம் தான் அது வந்து எத்தனை சதவீதம், இப்போ ஐம்பத்தி அஞ்சு சதவீதம் வந்து விட்டது. எதுக்காக நம்ம ஐம்பத்தி அஞ்சு சதவீதம் வந்து விட்டுட்டா, ஆண்களும் நிறைய பேர் இருக்கார்கள். இன்னைக்கு நாளைக்கு ஒரு காலங்களில் நாங்கள் போராட்டம் பண்ணி எங்களுக்கு சதவீதத்தை கூட்டித்தாங்க என்று கேட்கக்கூடிய நிலை வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கு. எதுக்காக சொன்னா, முதல்வருடைய என்னன்னா பெண்கள் கையில் நம்ம நிர்வாகத்தை கொடுத்தால் குடும்பமும் நல்லா இருக்கும், நாடும் நல்லா இருக்கும். எங்களுடைய மாநகராட்சியில் ஐம்பத்தஞ்சு வார்டு, ஐம்பத்தஞ்சு வார்டில் இருபத்தி இருபத்தெட்டு வார்டு வந்து பெண்கள் கவுன்சிலர், இருபத்தேழு கவுன்சிலர் தான் பெண் ஆண் கவுன்சிலர். அப்படிங்கும் போது அஞ்சு சதவீதம் கூட வருது. அதனால் உங்களுடைய கையை கரத்தை வளப்படுத்தணுங்கிற ஒரே நோக்கத்தால் தான் தலைவருடைய நிர்வாகம் நீங்கள் முதல்வர் அவர் நமக்கு நல்ல திட்டத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கார். சரி, நீங்கள் எல்லாரும் வந்து இன்னைக்கு சகோதரர் வந்து இருபத்தையாயிரம் ரூபான்னு லேப்டாப் சொன்னாங்க. அந்த லேப்டாப் இருபத்தையாயிரம் ரூபா கிடையாது, உண்மையான ரேட்டு நாற்பத்தோராயிரம் ரூபா அந்த லேப்டாப்பு. அது அவ்வளவும் உலகம் கையில் உங்களுடைய ம மழலை செல்வர்கள், குழந்தை செல்வர்கள், நீங்கள் காலேஜில் படிக்கும்போது நீங்கள் அம்மா லேப்டாப் வேணுமா, நான் எல்லாம் அதிலே இருக்குண்ணா, அம்மா அம்மா அவ்வளோ லேப்டாப் அளவுக்கு வசதி கிடையாதும்மா, நான் இருக்கிறதுக்குள்ளே தானம்மா கலந்துட முடியும், நீ படித்து வேலை பார்த்து நீ லேப்டாப்பை வாங்கினதுல. அதுதான் ஒரு தந்தையாக இருந்து தமிழ்நாடுடைய முதலமைச்சர்கள் காதுக்கு எட்டப்பட்டது. அந்த காதுக்கு எட்டப்பட்டது ஒரே காரணம்னால இந்தாம்மா நான் வாங்கி தரமா அவனுடைய எடுத்து கொடுத்து உலகம் உங்கள் கையில், உலகத்தமிழுடைய செய்தியை நீங்கள் அந்த லேப்டாப்பில் பார்த்துக்கலாம் தான் உலகம் உங்கள் கையில் என்று தலைவர் குறிப்பிட்டு அந்த லேப்டாப்பை உடனடியாக இருபது லட்சம் பேருக்கு இன்னைக்கு இன்னைக்கு வழங்கி கொண்டிருக்கிறார். விடுபட்டால் நான் மேலும் வழங்க தயாராக இருக்கிறேன் இருக்கார். சரி, நீங்கள் மூணாவது வருஷம் மாணவர்களுக்கு தானே இந்த லேப்டாப் கொடுக்கிறீர்கள் அப்படின்னு ஒரு அது ஒரு சர்வே தலைவருக்கு போனோன்னா, நீங்கள் இல்லை, முதல் ஆண்டு மாணவிகளுக்கு உண்டும் இரண்டாவது ஆண்டு மாணவிகளுக்கு உண்டும், நான் கூடிய சீக்கிரத்தில் அதை வழங்குவேன் என்று தலைவர் குறிப்பிட்டிருக்கார்கள். அதனால இந்த அரசு பெண்களுக்கான ஒரு அரசு.
அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். அந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு திருநெல்வேலி மாநகராட்சி நெல்லை மண்டலம் டவுன் இருபத்தி ஐந்தாவது வார்டு மார்க்கெட் பகுதியில் பகுதி சபா கூட்டம் நடைபெற்றது. திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த பகுதி சபா கூட்டத்தில் பகுதி சபா தலைவர் லக்ஷ்மணன், பகுதி சபா செயலாளர் பெருமாள், வடக்கு கழக செயலாளர் அருண் சுந்தரராஜன், லெனின், வட்டக்கழக பிரதிநிதிகள் சத்யா ஆறுமுகம், ஷேக் பிள்ளை, ஜாபர் அவர்கள், நெல்லை முத்தையா, சுகாதார மேற்பார்வையாளர் சிவகுமார் அவர்கள், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை ஒருங்கிணைப்பாளர் காசிமணி, தலைமை கழக பேச்சாளர்கள் ராவணன், மில்குமார், ஹரிப்பிள்ளை, வட்டக்கழக நிர்வாகிகள் கிருஷ்ணமூர்த்தி, பிச்சையா, ஆறுமுகம், செல்வம், பக்ருதீன் அலி உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். மேயர் ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற பகுதி சபா கூட்டத்தில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பெண்களின் முன்னேற்றத்திற்காக அவர்களின் உரிமையை மீட்டெடுக்க தமிழக முதல்வர் மேற்கொண்டு வரும் அதிரடியான திட்டங்கள் குறித்து மேயர் சிறப்புரை நிகழ்த்தினார். பின்னர் பகுதி சபா கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மேயர் பரிசுகளையும் வழங்கினார்.